பாராளுமன்ற குழு தலைவர் பதவி அரசியல் குழுவினால தான் கொடுக்கப்பட்டது. தேர்தல் முடிந்த கையோட வவுனியாவில் இப்போ பத்து பேர் கொண்ட அரசியல் குழு, இதே குழுதான் மாவை சேனாதிராஜாவும் இருந்தவர். நேற்றைக்கு நடந்த கூட்டத்தில் எட்டு பேர் கலந்து கொண்டவர்கள். மாவை சேனாதிராஜா இப்போ இல்லை. ஒன்பது பேரில் திரு குலநாயகத்துக்கு சுயினம் காரணமாக கலந்து கொள்ள முடியவில்லை. மற்ற எட்டு பேரும் கலந்து கொண்ட நாங்கள் வவுனியாவில் நடந்த கூட்டத்தில் நாங்கள் தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு கொடுக்கிறது, டாக்டர் சத்தியலிங்கத்துக்கு கொடுக்கிறது என்றது அந்த அரசியல் குழுக்கு தான் தீர்மானித்தது. பாராளுமன்றத்தில் கொறடா பதவி டாக்டர் சத்தியலிங்கத்துக்கு கொடுக்கிறதுன்னு தீர்மானித்தது. பாராளுமன்ற நடவடிக்கைகள் குழுட பிரதிநிதியாக திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் நியமிக்கப்படுவார் என்று தீர்மானித்தது. பாராளுமன்ற குழு தலைவராக திரு ஸ்ரீதரனை நாங்கள் நியமிச்சாங்க. நேற்றைய நடந்த கூட்டத்தில் அரசியல் குழுவாலேயே நியமிக்கப்பட்ட நியமனங்களை ரத்து செய்யறதுக்கு அல்லது மாற்றுவதற்கு அரசியல் குழுவுக்கே அதிகாரம் உண்டு. எந்த குழு அதை நியமிச்சதோ அந்த குழுவுக்கு அதை மாற்றுவதற்கான அதிகாரம் உண்டு. ஆகையினால கட்சியிட அரசியல் குழு ஆலோசனையை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்த காரணத்தினால அந்த அரசியல் குழு கொடுத்த அந்த நியமனத்தை மீளப்பெறுவது என்று தீர்மானிக்கப்பட்டது. பாராளுமன்ற குழு தலைவராக அரசியல் குழு ஏகமனதாக அவர்களை நம்பிக்கை வைத்து அவருக்கு அந்த பதவியை கொடுத்திருந்தது. பாராளுமன்ற குழு இப்போ இரண்டு தடவைகள் ஏகமனதாக அரசியலமைப்பு பேரவையிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு நான்கு மணி நேரம் கிட்டத்தட்ட அனைவரும் அதே கருத்தை தான் நாங்கள் அவரிடத்தில் வலியுறுத்தியிருந்தாங்க. கட்சியுடைய எந்த உயர்குழு அவருக்கு அந்த பதவியை வழங்கினதோ அந்த உயர்குழுவோட ஆலோசனையையும் வற்புறுத்தலையும் அவர் செவிமடுக்கவில்லை என்றால் அந்த பதவி அவரிடத்திலிருந்து எடுக்கப்படும் என்று தீர்மானிச்சிருக்கிறோம். தமிழரசு கட்சி நியமித்த அரசியல் குழு தான் அந்த தீர்மானங்களை ஆரம்பத்தில் எடுத்திருந்தது. ஆகையினாலே அதே அரசியல் குழு அந்த தீர்மானங்களை மாற்றி அமைப்பதற்கான அதிகாரமும் அந்த அரசியல் குழுக்கு இருக்குது.